சிவபெருமானின் 64 திருமேனிகளில் உலகைக் காக்கும் உக்கிர ரூபம் பைரவர். தவம் செய்பவருக்கும் சிக்கலில் இருப்பவருக்கும் பயத்தில் நடுங்குவோருக்கும் பாதுகாப்பாக நின்று அருள் புரியும் சக்தி பைரவர். வைரவர் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் வாகனம் நாய், அதனால் பல இடங்களில் நாய்க்கும் பைரவர் என்றே பெயர் வந்தது. சுவர்ண பைரவர், யோக பைரவர், ஆதி பைரவர், உக்ர பைரவர், கால பைரவர் இப்படி பல வடிவங்களில் உலகைக் காக்கிறார். அதில் அனைத்திலும் அதிக சக்தி வாய்ந்தவர் கால பைரவர். கால பைரவர் சிவனின் ருத்ரரூபம். சிவன் கோயில்களின் வடகிழக்கில் நின்ற நிலையில் இவர் காணப்படுகிறார். ஆடைகள் எதுவுமில்லாமல் 12 கைகளுடன் நாகத்தை பூணூலாக அணிந்து தலையில் சந்திரனை உயர்த்தி சூலம், பாசம், அங்குசம் போன்ற ஆயுதங்களை பிடித்தபடி பிரபஞ்சத்தையே கண்காணிக்கும் நிர்வாண ரூபம். சனி, நவக்கிரகங்கள், பஞ்சபூதங்கள், 12 ராசிகள், 8 திசைகள் இவைகளின் இயக்கத்தையும் கட்டுப்படுத்துபவர் காலபைரவர். பைரவர் தோற்றமாக ஏன் உருவானார்? அந்தகாசுரன் என்ற அசுரன் சிவனிடம் பெற்ற வரத்தால் பெரும் அகங்காரத்தில் வளர்ந்தான். உலகை இருளால் மூடி முனிவர்களையும் தேவங்களையும் கொன்று அழித்தான். பெண் வேடமிட்டு மானுடர்களை கேலி செய்து கொடுமையாக்கினான். அவரை அழிக்க முடியாமல் தவித்த தேவாசுரர் எல்லோரும் சிவனைச் சரணடைந்தனர். அப்போது சிவன் தாருகாபுரத்தை எரித்த காலாக்னியை பைரவ ரூபமாக மாற்றினார். அந்தகாசுரன் உலகம் முழுவதும் விட்ட இருளை அகற்ற 8 திசைகளிலும் 8 பைரவர்கள் தோன்றினர். அவர்கள் சேர்ந்து அந்தகாசுரனை அழித்து முனிவர்களையும் தேவர்களையும் உலகையும் காப்பாற்றினார்கள். இந்த காரணத்தால் பைரவர் இருள் நீக்கும் தெய்வம், துன்பத்தை அழிக்கும் தெய்வம், தீய சக்திகளை துண்டிக்கும் தெய்வம் ஆகிய பெயர்களில் அழைக்கப்படுகிறார். சக்தி பீடங்களின் காவலன் பைரவர். சதியார் தற்கொலை செய்தபோது சிவன் அவர் உடலை தாங்கி திகைத்து உலகம் முழுதும் அலைந்தார். அவரை அந்த மாயையிலிருந்து விடுவிப்பதற்காக விஷ்ணு சக்ராயுதத்தால் சதியின் உடலை வெட்டினார். அவை பூமியின் பல இடங்களில் விழுந்தது. அந்த அனைத்து இடங்களையும் சிவன் சக்தி பீடங்களாக மாற்றினார். அவற்றை அசுரர்களிடமிருந்து காக்க சிவன் ஒவ்வொரு பீடத்திற்கும் ஒரு பைரவரை காவலனாக நியமித்தார். அதனால் பைரவர் க்ஷேத்திர பாலகர், ஆபத்துதாரணர், பக்தனை பாதுகாக்கும் காவல் தெய்வம் என்றும் அழைக்கப்படுகிறார். அஷ்ட பைரவர்கள் 8 திசைகளின் காவலர்கள். பைரவர் 8 வடிவங்களில் 8 திசைகளை காக்கிறார். ஒவ்வொருவருக்கும் தனி வாகனம், தனி சக்தி, தனி பணி. 1 அசிதாங்க பைரவர். திசை கிழக்கு. வாகனம் அன்னம். கிரகம் பிரகஸ்பதி. சக்தி பிராமி. அருள் அறிவு ஆரோக்கியம். 2 ருரு பைரவர். திசை தென்கிழக்கு. வாகனம் காளை. கிரகம் சுக்கிரன். அருள் செல்வ வளர்ச்சி. 3 சண்ட பைரவர். திசை தெற்கு. வாகனம் மயில். கிரகம் செவ்வாய். அருள் சண்டைகள் நீங்கும் வீரியம். 4 குரோதன பைரவர். திசை தென்மேற்கு. வாகனம் செம் பருந்து. கிரகம் சனி. அருள் சனி பரிகாரம். 5 உன்மத்த பைரவர். திசை மேற்கு. வாகனம் குதிரை. கிரகம் புதன். அருள் வாழ்க்கையில் மானசீக அமைதி. 6 கபால பைரவர். திசை வடமேற்கு. வாகனம் யானை. கிரகம் சந்திரன். அருள் மனநிலையில் சாந்தி, குடும்ப ஒற்றுமை. 7 பீட்சண பைரவர். திசை வடக்கு. வாகனம் சிங்கம். கிரகம் கேது. அருள் தடைகள் அகலும். 8 சம்ஹார பைரவர். திசை வடகிழக்கு. வாகனம் நாய். கிரகம் இராகு. அருள் எல்லா அழிவையும் தடுத்து காப்பவர். வாரணாசியில் இந்த 8 பைரவர்களுக்கும் 8 தனித்தே கோவில்கள் உள்ளன. பைரவர் பக்தர்களுக்கு ஏன் முக்கியம்? பைரவர் அமர்தகர், அகங்காரத்தை அழிப்பவர். பாப பக்ஷணர், பாவங்களை நாசம் செய்பவர். தீய சக்திகளை வெட்டிப் போட்டு பக்தனை பாதுகாக்கும் காவல் தெய்வம். பைரவர் வழிபாடு. பைரவருக்கு உகந்த மலர்கள்: தாமரை, வில்வம், தும்பை, மல்லிகை மட்டும் தவிர்க்கப்படுகிறது. அபிஷேகம் செய்ய ஏற்றவை: சந்தனம், புனுகு, ஜவ்வாது, கஸ்தூரி, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம். சிவனின் அம்சம் என்பதால் அபிஷேகம் செய்தால் மிகுந்த பலன் கிடைக்கும். பைரவர் விரதம். ஒவ்வொரு அஷ்டமி திதியும் பைரவருக்கு சிறப்பு. அதில் செவ்வாய்க்கிழமை வரும் அஷ்டமி மிக உயர்ந்த பலன் தரும்.
21 அஷ்டமி விரதம் தொடர்ச்சியாக இருந்தால் வாழ்க்கையில் தடைகள், சாபங்கள், தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். இருளை அகற்றி ஒளியை தருபவர், துன்பத்தை உடைத்து பாதுகாப்பை அளிப்பவர் பைரவர். 8 திசைகளிலும் நம்மை காக்கும் தெய்வீக காவலன். கால பைரவரின் அருள் எப்போதும் உங்கள் வாழ்வில் நிலைக்கட்டும்.